Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குது. மொத்தம் ஒரு 6.5 ஏக்கர் தோட்டம். தார் ரோட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் வாய்க்கால் தடத்தில் தான் அந்த தோட்டத்துக்கு போகணும். தோட்டத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஸோ வர்றவங்க உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அந்த வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கிணறு இருக்குது, 2 போர் இருக்குது, 2 free service இருக்குது. ஒரு 200 தென்னை மரம் காப்பில் இருக்குது. மிச்ச காட்டிலெல்லாம் தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷனில் இருக்குது. LBP பாசனம் இருக்குது. நல்லா செம்மண் பூமி. உள்ளே வாழை போட்டிருக்காங்க, குச்சி போட்டிருக்கிறாங்க, கடலை போட்டிருக்காங்க. விலை மற்ற விவரங்கள் எல்லாமே கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா நீங்கள் அதை சேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இதே மாதிரி வீடியோ போட்டு நாங்கள் உங்களுக்கு ப்ரமோட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸோட எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.